ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்குங்கிற ஸ்பெஷலான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷல் ராசி பலன்களை நம்ம பார்க்கறதுனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா நீங்கள் மற்ற ராசிகளை பார்த்துக்கிட்டு உங்கள் ராசி வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண தேவையில்லை. டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை பார்த்துக்கலாம். காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மிக முக்கியமாக இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமது சேனலோடு சந்தாதாரராக மாறி இணைந்திருக்கும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்னைக்கு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருடத்தின் கடைசி தினம் இன்றைய தினம். தமிழ் மாதத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராசி அதிபதி இருக்கிறாருங்க. மூன்றாம் இடத்துல கேதுவும், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஆறாம் இடத்துல செவ்வாய் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு உண்மையான நிம்மதி வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நிம்மதினா என்ன அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு உண்மையிலேயே புரியும். அந்த அளவுக்கு அதை சிறப்பாக நீங்க அனுபவிக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்க ரெகுலரான பழக்க வழக்கங்கள்ல சின்ன சின்ன மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு எதிரான வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருக்கு அப்படின்னா நீதிமன்ற வழக்குகள் அல்லது பஞ்சாயத்துகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். சண்டை சச்சரவுகளே இல்லாத ஒரு அமைதியான குடும்ப வாழ்க்கை உங்க குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் இன்னைக்கு இருக்கிறதுனால குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்குங்க. மேலும் மகிழ்ச்சியாக இருக்கிறது மட்டும் இல்லாம ஒத்துமையும் அதிகரிக்கும். ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்து கொள்ளக்கூடிய மனப்போக்கோடு இருக்கிறது உங்களுக்கு அதிகமான நிம்மதியை பெற்றுத்தரும் நண்பர்களே. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மிக முக்கியமாக சில ஆதாயங்கள் தரக்கூடிய வேலைகளில் நீங்க அதிகமான அக்கறை காட்டுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ எந்த விஷயங்கள் நீங்க செய்யணும் அப்படின்றது இன்னைக்கு தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் எழுத்து சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்க ரெகுலரான பழக்க வழக்கங்கள்ல ஏற்படக்கூடிய மாறுதல்கள் நல்ல வகையில் இருக்காங்கிறத பார்த்துக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான பணிகள் இன்னைக்கு ஏதாவது ஈடுபடுறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட வேலை செய்ய வேண்டியது அவசியங்க. சமுதாய பணிகள்ல புதுவிதமான எண்ணங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்பொழுது பெருமைகள் நீங்கள் அதிகமாக கொள்ளத்தக்க வகையில் உங்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். அதன் மூலமாக பெருமையான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. சிறுதூர பயணங்களை மேற்கொள்ளும் போது கொஞ்சம் உங்களுக்கு கூடுதலாக அலைச்சல்கள் ஏற்படலாம். இன்றைய தினம் புதுசாக நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணும்போது எல்லா விஷயங்களும் நீங்கள் எதிர்பார்த்தபடி நடக்காமல் போகுங்க.
இருந்தாலும் நீங்கள் எந்த முயற்சிகளை தளர தளர விடாமல் நீங்கள் மேற்கொண்டு கொண்டே இருங்கள். சில நேரம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த முடிவுகள் லேட்டாக தாமதமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட உருவாகும். எப்படி இருந்தாலும் இன்னைக்கு வெற்றிகரமான ஒரு நாளுக்கு அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் வந்து திறந்து வைத்த உணவுகள்லாம் சாப்பிடாம உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனம் எடுத்துக்கணுங்க. சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். மனசுல தேவையில்லாத ப்ரெஷர்லாம் நீங்க ஏற்படுத்திக் கொள்ளாம கொஞ்சம் நீங்க ஃப்ரீடமா செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. இந்த தினம் நேரத்தை வீணடிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்க தள்ளி இருக்கிறது ரொம்ப அவசியம். பணத்தையும் வீணடிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து தள்ளி இருங்க. ஸோ நேரம் பணம் ரெண்டுமே நீங்க ஜாக்கிரதையாக பராமரிக்க வேண்டுங்க. அது ரொம்ப அதிகமாக நீங்க செலவு பண்ணக்கூடாது. நேரத்தையும் செலவு பண்ணக்கூடாது, பணத்தையும் செலவு பண்ணக்கூடாது. இன்றைய தினம் உங்களது பணம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை நீங்க தான் வந்து மேனேஜ் பண்ணணும். உங்க பணத்தை வந்து மற்றவங்க ஹேண்டில் பண்றதுக்கு நீங்க அனுமதிக்க கூடாதுங்க. அதனால உங்களுக்கு சில பாதிப்புகள் ஏற்படலாம். உறவினர்கள், நண்பர்கள் என்னை யாருமே அனுமதிக்காதீங்க. நீங்களே உங்களது பணத்தை வந்து மேனேஜ் பண்ணுங்க, மேலாண்மை பண்ணுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்கள் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. போதைப் பொருட்களை எதுவும் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. குறிப்பாக மது அருந்ததை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதனால உங்களுக்கு சில நேர விரயத்தையும் உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கி கொள்ள முடியும். அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் புரியக்கூடிய நண்பர்களுக்கு காதல் வாழ்க்கையில இந்த தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு அதிகமான ரொமான்ஸ்கள் கண்டிப்பாக இருக்குங்க. பழைய நினைவுகள் மூலமாக காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். உங்க காதல் அரும்பிய காலத்துல நடந்த நிகழ்ச்சிகளை கூட ஞாபகப்படுத்தலாம். ஸோ காதலருக்கு இந்த தினம் உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணால் அதிகமான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் மன நிம்மதி உங்களுக்கு அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்க அப்படியே காலார அப்படியே நடந்து போகலாங்க. ஏதாவது நீரோட இருக்கக்கூடிய இடங்கள், ஆற்றங்கரை அல்லது பூங்காக்கு நீங்க அடை நீங்க வந்து நடந்து போகலாம். அதன் மூலமாக நடைபயிற்சி மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். ஒரு விதமான ஒரு மன அமைதி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. ஏன்னா இந்த தினம் நீங்கள் திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி டீனேஜில் செஞ்ச சில செல்லமான குறும்புகள் எல்லாம் உங்களது வாழ்க்கை துணை கூட ஷேர் பண்ணி இந்த தினத்தை நீங்கள் மிக மகிழ்ச்சியாக அனுபவிக்க முடியுங்க. உங்களது இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். இந்த தினம் தித்திப்பான இல்லற வாழ்க்கை கண்டிப்பாக அமையுங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நல்ல அமைதியான ஒரு சூழல் தான் உங்களுக்கு இப்பொழுது இருக்கிறது. இன்றைய தினம் நீங்கள் நேரம் மேலாண்மையுடன் செயல்பட்டு அதிகமான நேரத்தை நீங்கள் உங்களுக்காக உருவாக்கி கொள்ளுங்கள். குடும்பத்தோட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அலுவலக பணியில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் இன்றைய தினம் சில இடமாற்றங்கள், இலாக்கா மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. வேற துறைக்கு உங்களை டிரான்ஸ்ஃபர் கூட வரக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் வெற்றி நடை போடக்கூடிய உங்க தொழிலை பார்த்து நீங்கள் அதிகமாக சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாள்ங்க. அதனால தொழில் முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதன் மூலமாக தொழில் மூலமாகவும் சரி, உங்கள் செயல்பாடுகள் மூலமாகவும் சரி உங்களுக்கு கௌரவம் உயருங்க. சமுதாயத்தில் புதிதாக அந்தஸ்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அந்தஸ்து ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்தஸ்து இன்னும் உயரக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இரண்டு விதமான கலர் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று வந்து பிளாக் கலர், இன்னொன்று ப்ளூ கலர். ஸோ ரெண்டுமே நீங்கள் யூஸ் பண்ணுங்க. இன்றைக்கி ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், லக்கி நம்பர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் நம்பர் சிக்ஸ், ஆறாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட உங்கள் அரசு தொடர்பான விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணணுங்க. கொஞ்சம் உங்கள் முயற்சிகள் கவர்மெண்ட் தொடர்பாக இருக்குது அப்படின்னா அதில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக வேலை செய்ய வேண்டியது அவசியம். இன்னைக்கு நல்ல பழக்க வழக்க மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும் போது அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையின் திசை மாறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அதனால பழக்க வழக்க மாற்றங்களை நல்ல விதமாக இருக்காங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன டிராவல் பண்ணுறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சலான ஒரு நாளாக அமையுங்க. ஆனாலும் உங்களுக்கு வெற்றிகள் அதன் மூலமாக இருக்கிறது. புதுவிதமான எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு சொசைட்டி பற்றி, சமூகத்தை பற்றி புதிய எண்ணங்கள், ஐடியாக்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்கலாம். பயணங்களுக்கு நீங்கள் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகளில் கொஞ்சம் காலதாமதமான வெற்றிகள் கிடைக்கலாம். அதனால டயர்டாக தேவையில்லைங்க. நீங்கள் முயற்சி செய்து கொண்டே இருங்கள். எழுத்து சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்கள் வாழ்க்கையில நீங்கள் அதிகமான சந்தோஷம் படும் பெருமைப்படுத்தக்க வகையில் உங்கள் காரிய வெற்றிகள் அதிகமாக காணப்படுகிறது நண்பர்களே. எனவே கெத்தான ஒரு நாளுங்க, பெருமை மிக்க ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.